இந்திய குடியரசு துணைத் தலைவர் பண்பின் இமயம் மேதகு CP Radhakrishnan அவர்களுக்கு பாராட்டு விழா இன்று மாலை 5 மணியளவில் கலைவாணர் அரங்கம், சென்னை. தமிழகத்திற்கு வருகை தரும் இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்களை வணங்கி வரவேற்பது AC Shanmugam, நிர்வாக அறங்காவலர், பாரத ரத்னா டாக்டர் MGR அறக்கட்டளை, சென்னை.
திருச்சியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பங்கேற்கும் நம்ம ஊரு மோடி பொங்கல் விழாவுக்காக பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்சி மன்னார்புரம் பகுதியில் உள்ள ராணுவ மைதானத்தில் வரும் 5ஆம் தேதி நம்ம ஊரு மோடி பொங்கல் விழா நடைபெறவுள்ளது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொள்ள உள்ளார். இந்நிலையில் விழாவுக்கான பந்தக்கால் நடைபெறும் நிகழ்ச்சி பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார்.
வருகின்ற 4ஆம் தேதி மாலை 5 மணியளவில் முன்னாள் தேசிய தலைவர் மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிறைவு விழா மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதேமாதிரி அண்ணன் Edapadi Palanisamy அவருடைய யாத்திரையும் நிறைவு செய்யப்பட்டதற்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டம் மிகப்பெரிய அளவில் நடத்தப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.